தமிழகத்தில் சமாஜ்வாதி கட்சி கலைக்கப்படுவதாக அகிலேஷ் யாதவ் அறிவித்துள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் யோகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். யோகேஸ்வரன், கூடுதல் விவரங்கள்.
நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான குறிப்பிட்ட சில கட்சிகளுடைய பெயரை சொல்லப்படுவேயானால் வட மாநிலங்கள்ல இருந்து உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்கள்ல ஆட்சி செய்யக்கூடிய முன்னாள் முதலமைச்சராக பதவி வைத்திருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாதி கட்சி என்பது பிரசித்தி பெற்ற கட்சியாக நாடு முழுவதும் இருக்கிறது. மாநிலம் முழுவதுமே, அதாவது நாடு முழுவதுமே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களுமே சமாஜ்வாதி கட்சிக்கு என தனி பிரிவுகள் செயல்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. தமிழகத்திலும் கூட சமாஜ்வாதி கட்சி இருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலின் போதும் கூட குறிப்பிட்ட சில இடங்களில் சமாஜ்வாதி கட்சி போட்டியிடுவது வழக்கம். குறிப்பாக பகுஜன் சமாஜ், சமாஜ்வாதி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இருக்கிறார்கள். ஆனால் இப்போது வரை தேர்தலில் தமிழகத்துல எந்த மாவட்டங்களிலும் அதில் சட்டமன்றங்களிலும் அவர்கள் வெற்றி பெற்றதாக இல்லை. இந்த நிலையில்தான் மக்களவை தேர்தல் இன்னும் சில வாரங்கள் அறிவிக்கப்பட்டு ஏப்ரல் மாதங்களில் மக்களவை தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில சமாஜ்வாதி கட்சியினுடைய தமிழக பிரிவு கலைக்கப்படுவதாக அதிகாரப்பூர்வமாக சமாஜ்வாதியுடைய கட்சி அறிவித்திருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவராகவும் சமாஜ்வாதியுடைய கட்சியின் தலைவராகவும் இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவுடைய அறிவுறுத்தலின்படி இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக சமாஜ்வாதி கட்சி தரப்பிலிருந்து இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. சரியா ஜனவரி பதினைந்தாம் தேதி இதே போல ஒரு மாநிலத்துடைய கட்சி கலைக்கப்பட்டது. அது மத்திய பிரதேச மாநிலம். மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சியினுடைய மாநில பிரிவு என்பது கலைக்கப்பட்டது. அதற்கான காரணம் சமீபத்தில் நடைபெற்று முடிந்த மத்திய பிரதேச மாநில தேர்தலில் ஒரு இடங்களில் கூட சமாஜ்வாதி கட்சி வெற்றி பெறவில்லை. ஆனால் சமாஜ்வாதி கட்சியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வேட்பாளர்கள் மத்திய பிரதேச மாநில சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராக களம் காண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு இடங்களில் கூட வெற்றி பெறவில்லை. அதன் காரணம் அதிருப்தியின் காரணமாக அகிலேஷ் யாதவ் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மத்திய பிரதேச மாநில சமாஜ்வாதி பிரிவை கலைத்தார். அதே நேரத்தில் மக்களவை தேர்தலுக்காக பத்து தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களும் கலைக்கப்பட்டார்கள். இந்த நிலையில்தான் தமிழகத்திலும் சமாஜ்வாதி கட்சியினுடைய எந்த ஒரு முன்னேற்றங்களும் இல்லை, தேர்தலுக்கான எந்த ஒரு ஆயத்த பணிகளும் இல்லை. அதே நேரத்தில் தமிழகத்தில் இருந்து சமாஜ்வாதி கட்சிக்கு தங்களுடைய பங்களிப்பை யாரும் செய்யவில்லை என்ற ஒரு அதிருப்தியின் காரணமாக தான் தற்போது சமாஜ்வாதி பிரிவு என்பது தமிழகத்தில் கலைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அதிகாரப்பூர்வமாக சமாஜ்வாதி கட்சி அறிவித்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் நடைபெற இருப்பதற்கு முன்னதாக முக்கிய எதிர்க்கட்சியாக விளங்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சியும் ஒன்று. நாடாளுமன்றத்தில் கணிசமாக எம்பிக்களை கொண்டிருக்கூடிய சமாஜ்வாதி கட்சி தற்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சியினுடைய பிரிவு கலைக்கப்பட்டிருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
யோகேஸ்வரன், கூடுதல் தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.